அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரியே இந்த வீடியோ MS Dhoni வாங்கிய விருதுகள் பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், 100 நாள் நம்ம சேனல் ஆச்சு, 103 100வது நாளே சொல்லணும்னு இருந்தேன் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஜுகேஷன் அண்ட் motivation மட்டும் போட்டுட்ருக்கோம் இப்போது. ஸோ ஸ்போர்ட்ஸ் பற்றியும் போடலாம் என்கிற முடிவுக்கு நான் வந்திருக்கேன். ஸ்போர்ட்ஸ் நியூஸ், முக்கியமான ஸ்போர்ட்ஸில் உள்ள இது, அதை நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை அழுத்துங்க, அப்புறம் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி கிரிக்கெட்டு இது ஸ்போர்ட்ஸ் போட போகிறேன்னு. அது இன்றைக்கி சாயங்காலம் முதல் வீடியோ வரும். சாயங்காலம் இன்னும் சீக்கிரத்தில் வரும். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது நேஷ்னல் அவார்ட், அதாவது நேஷ்னல் ஹானர்ஸ்னு சொல்லுவோம். 2007 ராஜீவ் காந்தி கேல் ரத்னா, அதாவது இந்தியாவிலேயே ஒரு ஸ்போர்ட்ஸுக்காக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விருது, அது அவர் வாங்கினார். அதே மாதிரி 2009 பத்மஸ்ரீ, இந்தியாவுடைய 4வது மிகப்பெரிய விருது. பத்மபூஷன் இந்தியாவிலேயே 3ஆம் மதிப்புமிக்க ஒரு விருது. அதே மாதிரி ஸ்போர்ட்டிங் ஆனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ICC ODI player of the year, ODI ஃபார்மெட்டில் சிறந்த பிளேயர் அப்படின்னு 2008லேயும் 9லேயும் வாங்கினார். ICC world ODI 11 விடுவாங்கல்ல, அதில் 2006, 2008, 2009, 2010, 11, 12, 13, 14. இதில் 2009, 11, 2009, 2011லேருந்து 2014 வரைக்கும் கேப்டனாகவும் நியமிச்சிருந்தாங்க. ஐசிசியுடைய டெஸ்ட் 11ல் 2009, 2010, 2013 இடம் பெற்றிருந்தார். Castrol Indian cricketer of the இயருங்கிறத 2011 வாங்கினார். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம அவர்கிட்ட நம்ம கற்றுக்கிட வேண்டியது அப்படின்னு கேட்டிங்க என்றால் அந்த அன்பிரடிக்டபிலிட்டி அதுவும் சொல்லலாம், காம்னஸ், அமைதி, அதே மாதிரி எப்போ எந்த நேரத்தில் தேவையான நேரத்தில் முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் அவர்கிட்ட நம்ம கற்றுக்கணும். ஸோ அவருடைய சாதனைகள் பற்றி வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து எஜுகேஷன் வீடியோஸ், motivation videos, இப்போ இனிமேல் வரக்கூடிய இந்த ஸ்போர்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும். TamilVellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் உங்களோட விஷயம் வரும். நன்றி, வணக்கம். TamilVellum, நம் வழி தமிழ் வழி.